காஞ்ச பட்டாணி வச்சு ஊற வச்சதை வேக போட்டுக்கிடுவோம். குக்கரில் அதை போட்டிருக்கேன். ஒரு 2 விசில் அடுக்க விடுவோம். நல்லா வேக போட்டுக்கிடுவோம். இந்த காரக்குழம்புக்கு தேவையான பொருட்கள்: ஒரு உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன், தேங்காய் பூ சிறிதளவு, வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடுசாக அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 தக்காளி சின்ன தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், 4-5 வெள்ளைப்பூடு உரித்து வச்சுருக்கேன், ஒரு முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். இது போக நம்ம கத்திரிக்காய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த காய் பிடிக்குதோ சேர்த்துக்கிறலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு புளிக்கொட்டை அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் பழம் அளவுக்கு நல்லா நம்ம புளிப்புக்கு கரைச்சி வச்சுக்கிடுவோம். இதெல்லாம் வச்சுட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோ. அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் லேசாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். நல்லெண்ணெய் தாங்க சேர்ப்பேன். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாம். கடுகு, வெந்தயம், சோம்பு கொஞ்சோண்டு. இது நல்லா வெடிக்கட்டுங்க. சோம்பு வெங்காயம் போட்டுக்கலாம். இதை வதக்கிக்கிடுவோம். வதங்கினோன்னா தக்காளி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், பூண்டு இதை நல்லா வதக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் எப்படி வதங்கிருக்கு பாருங்க. நம்ம கரைச்சி வச்ச புளி இதை ஊற்றிக்கிடுவோம். மிளகாய் தூள் நான் வீட்டில் அரைச்ச பொடிங்க, நேற்று தான் அரைச்சிட்டு வந்தேன். அதில் நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த அளவு ஸ்பூனு. நீங்கள் உங்களுக்கு காரத்தக்கன்னு நீங்கள் எவ்வளோ நாளும் போட்டு. ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்குறதுல கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறோம். இது நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுவோம். ஒரு கொதி.
அதில் நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு வேக போடுவோம். முருங்கைக்காய் போட்டுக்கிடுவோம். இது நல்ல ஒரு கொதி வெந்து வரணுங்க. அங்கிட்டு வந்து பட்டாணி வெந்துருச்சு. இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம தேங்காய் மட்டும் அரைச்சிட்டு வந்துடுவோங்க. இது நல்லா வெந்து வருதுங்க. வெந்து வரையில நம்ம பட்டாணி வேக வச்சோம் பாருங்க, அதையும் இதில் போட்டுக்கிடுவோம். இந்த பாருங்க, பட்டாணி, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய். உங்களுக்கு தேவைங்கிற காயை நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதுதான் போடுவோம். இல்லை இது போகலைன்னா கத்தரிக்காய் போடுவோம். இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ வந்துட்டு தேங்காயை அரைச்சி கடைசியில் ஊற்றி இறக்கிறணும். அவ்வளோதான். இப்போ தேங்காய் அரைக்க போகிறோம் வாங்க. இல்லை தேங்காய் அரைச்சிட்டேங்க. தேங்காயை ஊற்றிக்கிறோம். தேங்காய் ஊற்றியாச்சு. இது எல்லாம் சேர்ந்து திரண்டு வரணும். உரப்பு புளிப்பு விரும்புகிறவங்க இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்பயுமே நம்ம கடைப்பொடி யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுக்கிறோம். நான் ஏற்கனவே மிளகாய் குழம்பு மிளகாய் தூள் அரைச்சது இதில் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அதை அரைச்சி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.